நிறையா நண்பர்கள் இந்த அப்ளிகேஷனை நமக்கு ஷேர் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, சர்வட்ரா கேஷ் அப்படின்ற காசு அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை பற்றி தாங்க. இவங்க யார் என்ன அப்படின்ற டீட்டெயில் எல்லாத்தையுமே நம்ம ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய ரிவ்யூஸ் நம்ம எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் மூலியமாக தான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை நீங்களே போய் தேடி பார்த்தாலும் வந்துட்டு கிடைக்கும். ஆனால் குறிப்பாக சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸ், அதுக்கப்புறம் வெப்சைடு, சில விஷயங்கள் அப்படின்றத நம்ம தேடி பார்க்கணும். அதில் தான் ஒரு அப்ளிகேஷன் யார் என்ன அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரிய வரும். நமக்கு லோன் தராங்க அப்படின்றதுக்காக தயவு செஞ்சு லோன் எடுக்காதீங்க. அந்த லோன் நமக்கு நீடான்னு பாருங்க. நமக்கு லோன் கொடுக்குறவங்க சரியானவங்க தான் நமக்கு லோன் தராங்களா அப்படின்றத நம்ம தேடி பார்க்கணும். அதெல்லாம் சரி பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் இந்த மாதிரி லோன் ஆப்ஷன் கூட நம்ம போகணும். இல்லை நமக்கு லோன் தராங்க, லிங்க் அனுப்புகிறாங்க, அதில் போய் நம்ம போய் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு சிக்கல் அப்படின்றத உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துரும். இந்த அப்ளிகேஷனை வெப்சைட்டில் நம்ம செக் பண்ணி பார்த்தோம். ஸோ இந்த வெப்சைட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு அதாவது ப்ராப்பராக இல்லாமல் இருக்குங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ப்ராப்பராக எதுவுமே இல்லை. இதை பொறுத்த வரைக்கும் ஆப்போட பேர் போட்டிருக்காங்க, மற்ற டீட்டெயில் அப்படின்றது அட்ரஸ் டீட்டெயில் அப்படின்றது கொடுத்துருக்காங்க, அக்கௌண்ட் டெலிட் ஆப்ஷன் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் அப்படின்றதான் கொடுத்துருக்காங்களே தவிர மற்றபடி பெருசாக நம்ம ஒரு ப்ராப்பராக இருக்கா ஒரு வெப்சைட் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம ரிஜிஸ்டர்டு வெப்சைட்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அது டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். நம்ம அதிகமாக எடுத்துக்காட்டுக்கு நம்ம இந்த அப்ளிகேஷனை மணிவியூ, அப்புறமேட்டு கிரெடிட் பே, இந்த மாதிரி அப்ளிகேஷன் ஒரு சில அப்ளிகேஷனை வந்துட்டு நம்ம லேசி பே இது மாதிரிலாம் வந்து நம்ம காமிச்சிருப்போம். அதில் உங்களுக்கு அப்படியே டோட்டல் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். பட் இதுலேயும் அதே தாங்க. ஓகே, இப்போ நம்ம நிறையா இந்த மாதிரி ஆப் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் அப்படின்றது போட்டிருக்கோம். அதனுடைய ரிவ்யூஸ் எல்லாமே அது எல்லாத்தையுமே இங்கே போட்டிருப்பேன், இப்படி தான் போட்டிருப்பேன். நீங்கள் போய் அதெல்லாம் போய் பாருங்கள் உங்களுக்கு நீடட் இருந்ததுன்னா. அண்டு நீங்கள் வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு லோன் எப்படி செயல்படுது, ஒரு லோன்னா என்ன, ஒரு இஎம்ஐனா என்ன, ஒரு ஃபைனான்ஸ்னா என்ன, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் அதுக்காகவே நம்ம ஒரு வீடியோ மேக் பண்ணி நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோ கீழே நம்முடைய சோஷியல் மீடியாவோட லிங்க் இருக்கும், அதாவது வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்கும். மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் நம்ம அதில் தான் வந்துட்டு போஸ்ட் பண்ணுவோம். அண்ட் அதே போல் உங்களுக்கு லோன் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காமல் வந்துட்டு கமெண்ட்ல கேளுங்க. அப்ளிகேஷனுடைய பேர் என்னன்னா சர்வட்ரா காஸ் அப்படின்றதான், ப்ரோ ஃபைனான்ஸ் அப்படின்றதான் இதனுடைய பேராக சொல்லியிருக்காங்க. ஃப்ளோரா கார்பரேஷன் லிமிடெட் அப்படின்றது, கார்பரேஷன் லிமிடெடா வித்தியாசமாக இருக்குது. சரி, ஓகே. அப்படியே கீழே பார்த்தோம்னா 4.4 ஸ்டாரு, 3000 பேருக்கு மேலே ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. இங்கே கிட்டத்தட்ட வந்து 50,000 பேருக்கு மேலே அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வெப்சைட்டோட லிங்க்கு, அடுத்தது இவங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கான மெயில் ஐடி அண்ட் இவங்களுடைய ஆஃபீஸ் அட்ரஸ், அதில் ஒரு கான்டாக்ட் பண்ணுறதுக்கான மொபைல் நம்பர் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படியே நம்ம கீழே வந்தோம்னா இவங்களுடைய ஃபண்ட் எவ்வளோ இவங்க கொடுக்குறாங்கன்னா 5000லேருந்து 80,000 வரைக்கும் இதில் லோன் அப்படின்றத ஃப்ளெக்சிபிள் டென்யூர் டேட்டில் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் உங்களுக்கு 92 நாளில் இருந்து 365 நாள் வரைக்கும் டென்யூர் டேட் வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க.
இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் 18லேருந்து 22%. அண்ட் அதே போல் இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லோன் கால்குலேஷன் அது இதுன்னு சொல்லியிருக்காங்க. நாங்களாம் ஆர்பிஐ ரூல்ஸ் வந்துட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோம். ஸோ முழுக்க முழுக்க நாங்கள் ஆர்பிஐ கைட்லைன்ஸ் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய டேட்டாஸ்லாம் நாங்கள் என்கிரிப்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில டீட்டெயில்கள் உங்களுடைய இன்கம் அதாவது உங்களுடைய ஏஜ் 18 வயசுக்கு மேலே இருந்தாலே போதுமான ஒன்று தான். பேன் கார்டு, அப்புறம் வெரிஃபிகேஷன், அதாவது வெரிஃபைடு இன்கம் இருந்ததுனாலே போதுமான ஒன்று, நாங்கள் உங்களுக்கு லோன் தரோம். ஒரு ஆக்டிவேட் பேங்க் அக்கௌண்ட் இருந்தாலே போதும் அப்படின்றதே வந்துட்டு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. கீழே அவங்களுடைய பார்ட்னர் சொல்லிட்டு ஒரு பேரை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பேர்னோட டீட்டெயிலையும் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் எப்போ லான்ச் பண்ணியிருக்காங்கன்னா ஜூன் 19 2025இல், ஜூன் 19 2025இல் தான் இதை அப்டேட்டும் பண்ணியிருக்காங்க, லான்ச்சும் பண்ணியிருக்காங்க. எப்போவுமே நம்ம ஒரு லோன் எடுக்க போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த அப்ளிகேஷனில் நம்ம முக்கியமாக இதை தான் செக் பண்ணி பார்க்கணும். அதாவது ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ. இந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ 4.4 ஸ்டார், நல்லா டீசெண்டான ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ தான். ஆனால் இங்கே கம்மியான பேர் தான் வந்துட்டு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம கொஞ்சம் இந்த இடத்துல சந்தேகப்படணும். அப்போ சிங்கிள் ஸ்டாரில் வெறும் 286 தான். 5 ஸ்டாரு உங்களுக்கு கிட்டத்தட்ட 2890 அப்படின்றது இருக்குது. அப்போ பரவாயில்லையே, 5 ஸ்டார் லீடிங்கில் இருக்கே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ 5 ஸ்டாருக்கு ஒரு சாம்பிள் காட்டுறேன். இந்த இடத்துல 5 ஸ்டார் நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம சிங்கிள் ஸ்டாரில் ஜஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தலாம். இங்கே பாருங்க, சிங்கிள் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறையா லைன்ஸ் அப்படின்றது வருதுங்களா? இங்க பாருங்க, எவ்வளோ லைன் வருது பாருங்க. சிங்கிள் லைன் அட்லீஸ்ட் ஒரு சிங்கிள் லைனாவது இதில் இருக்கும். இங்கெல்லாம் பாருங்க, சிங்கிள் லைன் அப்படின்றது இருக்குங்களா? இப்போ நம்ம 5 ஸ்டாரில் போய் பார்க்கலாம். ஓகே, 5 ஸ்டாரில் ஆரம்பத்திலே வந்துட்டு சிங்கிள் லைன் தான். ஓகே, அப்படியே கீழே போகலாம், கீழே போகலாம். இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா super nice, amazing, super nice, amazing, wonderful application, better application, nice application அப்படின்றது. சரி, ஓகே, இது இவங்களோட விருப்பம் தான். ஆனால் இந்த மாதிரி சிங்கிள் லைனில் யார் வேணால் எப்படி வேணால் பண்ணலாம் அப்படின்றது தான். இன்னும் ஒரு சிலர்லாம் ரேட்டிங் மட்டும் கொடுத்துட்டு ஜி போட்டிருக்காங்க, ஜிடி போட்டிருக்காங்க, இல்லை GOOD good மட்டும் வந்துட்டு போட்டிருக்காங்க. இல்லைன்னா இதில் வேற ஷார்ட் வேற VGA அப்படின்றத போட்டாங்க. அதாவது வெரி குட் அப்ளிகேஷனா இந்த மாதிரிலாம் வந்துட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ சிங்கிள் லைன் வருது பாருங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நம்ம சிங்கிள் ஸ்டார் அப்படின்றத ஃபோக்கஸ் பண்ணலாம். எடுத்த உடனே இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ என்னுடைய கேள்வி, அதாவது என்னுடைய அனுமதி இல்லாமலே பணம் போட்டாங்க, இல்லை கஸ்டமர் சர்வீஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது, முதல்ல இதெல்லாம் ஏன் வந்து ப்ளே ஸ்டோரில் வச்சுட்டு இருக்கீங்க, முதல்ல ரிமூவ் பண்ணுங்க அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஒரு 72 மணி நேரம் வந்துட்டு இதில் எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஸோ இதை வந்து பேமெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் உடனே நமக்கு மறுபடியும் பேமெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு 13,000 சொல்லிட்டு ஆனால் பணமே வரல, பணம் கட்ட சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் நமக்கு பார்க்கக்குள்ளேயே இதில் தெரியுது. மோஸ்ட்லி இதெல்லாம் சைபர் கிரைம் கம்ப்ளைண்ட் கொடுத்து இதெல்லாம் ரிவ்யூ அவங்க எடுக்கணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, 3500 ரூபா லோன் அமௌண்ட் சொல்லி 2400 ரூபா தான் அக்கௌண்ட்டில் வந்துட்டு போட்டிருக்காங்களாம். அதில் உங்களுக்கு 1475 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா கட்ட சொல்லி அதை வந்துட்டு சீக்கிரமாக கட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி மெசேஜ் வந்துட்டு இருக்கிறதாகவும் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. 3500 ரூபா கஸ்டமர் சப்போர்ட் நாட்டு. இங்கே பாருங்கள், இதில் வேறு வந்துட்டு இந்த இடத்துல போட்டிருக்காங்க பாருங்கள். இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம இந்த இடத்த தான் நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கணும். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வருதுன்னா இது கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இதுக்குள்ளெல்லாம் போகவே கூடாது. இங்கே பாருங்கள், அதாவது 7 நாள் தான் டென்யூர் டேட்டு, 120% இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இது நார்மலாக இந்த மாதிரி வந்துட்டு சும்மாலாம் கமெண்ட் பண்ணிட முடியாது. ஏன்னா இது வந்துட்டு அவங்களுடைய கம்பெனியில் பார்ப்பாங்க. கம்பெனியில் பார்த்து நீங்கள் ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் இருங்க. ஒரு ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் இதுவே எடுத்துப்போம். சிங்கிள் ஸ்டாரில் யார் என்ன ரிவ்யூ கொடுத்தாலும், அவங்க ஏதாவது தப்பாக கொடுத்தாலும் அதை வந்துட்டு அப்படியே அவங்க மார்க் பண்ணி அங்கே ரிப்ளை அப்படின்றது கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், சிங்கிள் ஸ்டாரில் இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி வந்து சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு, ஆனால் எனக்கு வந்துட்டு அப்டேட் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே ரிப்ளை, உடனே ரிப்ளை. இந்த மாதிரி ரிப்ளை அப்படின்றது உடனே உடனே அவங்களுக்கு வந்துடும், வராமலாம் இருக்காது. அவங்க கண்டிப்பாக அதாவது அதுக்கு ரிப்ளை கொடுத்தே ஆகணும். பட் இந்த மாதிரி இருக்கக்கூடிய செயலி தான் வந்துட்டு ரிப்ளை கொடுக்க மாட்டாங்க. சரி, ஓகே. ஒருவேளை நீங்கள் இதிலெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். அப்படியே நம்ம இந்த வீடியோவிலேயே நீங்கள் போங்க. நீங்கள் அதாவது வீடியோ அப்படின்றத கிளிக் பண்ணிட்டீங்கனாலே இங்கே அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிகிட்டே வந்தீங்கனாலே இந்த தம்ப்லைன் போட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு வரும் ஃப்ரண்ட்லேயே. அதாவது 7 days loan application அப்படின்ற மாதிரி வரும். ஸோ இதிலிருந்து இதனுடைய ட்ரபிளில் இருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கு ஒரு 10 விஷயம் கொண்ட ஒரு வீடியோவாக அதை நான் உருவாக்கியிருக்கேன். அண்ட் இதில் இன்னும் வந்துட்டு போனஸாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறேன். ஆக மொத்தம் 11. இந்த 11 விஷயங்களை நீங்கள் சரிவர ஃபாலோ பண்ணீங்கனாலே போதுமான ஒன்று. ரொம்ப எளிமையாக இதிலிருந்து வெளியில் வந்துடலாம். நீங்கள் வந்துட்டு இதனால் பயப்படணும் அப்படின்ற அவசியம் எதுவுமே கிடையாது. தைரியமாக இருங்க. இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கான எல்லா விஷயங்களையும் நான் இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ போய் பாருங்கள். இதில் இருக்கிற வந்துட்டு 11 விஷயங்களையும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸியாக இது போன்ற தலைவலியிலிருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு லோன் சம்மந்தப்பட்ட சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஃபைனான்ஸை பற்றி இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சோஷியல் மீடியாவில் லிங்க் இருக்குது. நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடிக்கடி நான் வந்துட்டு இப்போ லாஸ்ட்டாக கூட ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். இந்த கடனில் இருந்து வெளியில் வர்றதுக்கான விஷயத்தை நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். மறக்காமல் அதை போய் பார்க்கலைனாலும் அதையும் போய் பார்த்துருங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது லோன் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. இதை பற்றின புரிதல் இல்லாமல் நிறைய பேர் இந்த மாதிரி அப்ளிகேஷனில் போய் லோன் எடுத்துடுறாங்க. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.